Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் மணி பிளான்ட் செடி வச்சு வளர்க்குறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாக செடியாக இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எப்படி நம்ம வீடு ஃபுல்லாக வந்து செடிகளை வந்து இந்த மணி பிளான்ட் செடியை மீண்டும் மீண்டும் நான் உருவாக்குறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த மணி பிளான்ட் செடி வந்து வளர்க்குறதுக்கு தண்ணியும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம். ரொம்ப ஈஸியாக க்ரோத் ஆகுது, ரொம்ப ஹெல்த்தியாக வளருது. இது வந்து என்னோடய அனுபவம். நான் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோஸாக கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது மணி பிளான்ட் செடியில் சின்ன சின்ன கட்டிங் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மணி பிளான்ட் செடி வளர்க்குறதுக்கு பெரும்பாலும் கிச்சனுக்குள்ளேலாம் இப்போ வீட்டுக்குள்ளே எல்லா பக்கமே வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா, ஒரு சிலைக்கு முன்னாடி ஒரு செடி வைக்கிறோம், இல்லை கிச்சனில் அங்கங்கே ரேக்கில் வந்து ஒவ்வொரு செடியாக வைக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒரு பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி அந்த மணி பிளான்ட் செடி கட்டிங் பண்ணதை எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு தான் வளர்ப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது வளரும், புதுசாக வந்து வேர்கள் விடும், வளர ஆரம்பிக்கும். நம்ம வந்து வாரம் வாரம் அதுக்கு வந்து தண்ணி மாற்றி வைக்கணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம வந்து தண்ணி மாற்றலை அப்படின்னா அந்த வேர்கள் வந்து அழுகி போயிடும், நல்லா வந்து வளராது. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த தண்ணிக்குள்ளே போட்ட மணி பிளான்ட் செடி வந்து அவ்வளோவா வந்து வளராது. அது என்னோடய அனுபவம். இல்லை நிறைய பேருக்கு வளர்ந்துருந்தாலும் அது எனக்கு தெரியல. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் வச்சு நம்ம வளர்த்தாலுமே புதுசாக நம்ம கட்டிங் போட்டு எடுத்து வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு சில செடிகள் வந்து நல்ல ஒரு லக்கோடு நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஏன் அப்படின்னா டக்குன்னு வந்து வேர் பிடிக்கும், வளர ஆரம்பிக்கும். நானுமே நிறைய செடிகள் வந்து அங்கங்கே அங்கங்கே வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சுருப்பேன். நம்முடைய கிச்சன்ல எல்லாம் நிறைய இந்த மணி பிளான்ட் செடி தான் வச்சுருப்பேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடும். இன்னொன்று வந்து நம்மளுடைய கிச்சனில் அன்னபூர்ணி தயாருக்கு முன்னாடி ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி தான் ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் செடி வச்சு வளர்த்தேன். ஒரு ஒரு வாரம் சூப்பராக க்ரோத்து ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு அப்படியே நின்றுக்கும். அதோட வேர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அழுக ஆரம்பிக்கும். தூக்கி மறுபடி போட்டு மறுபடி வேறு செடிகள் வைக்கிறது. ஆனால் இந்த நம்மளுடைய கிச்சனுக்குள்ளேயே ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செடி வளருது. இது வந்து என்னோடய அனுபவம். என்ன அப்படின்னா, நிறைய சின்ன சின்னதாக இருந்த அந்த குட்டி குட்டி பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணேன்னா அதில் வந்து கோகோ பீட்டு வந்து போட்டுக்கிட்டேன். கோகோ பீட்டு போட்டுட்டு கட்டிங் எடுத்துகிட்டு மணி பிளான்ட் செடியில் ஒரு கட்டிங் எடுத்து அதை வந்து சும்மா யதார்த்தமாக வச்சு விட்டேன். எந்த அளவுக்கு இது வளருதுன்னு தெரியல அப்படின்ட்டு நிறைய கோகோ கோகோ பீட் எடுத்துகிட்டு ஒரு துளி ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் மணல் எடுத்து கலந்துட்டு அப்படியே போட்டேன். இப்போ இந்த பவுலில் இருக்கிறது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு நான் இதில் ஏற்கனவே நிறைய செடிகள் வச்சு தண்ணி ஊற்றி எல்லாம் வச்சுருந்தேன், வரவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோகோ பீட்டு போட்டு வச்ச உடனே சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்குது. இந்த ப்ளூ கலர் இந்த பாட்டு வந்து எல்லாருமே கேட்டீங்க, இந்த டப்பு இது எங்கக்கா வாங்குனீங்க, ரொம்ப அழகாக இருக்குன்னு நேற்று வீடியோஸில் கேட்டீங்க. இது வந்து டிமார்ட்டில் வாங்கினதா, ஒரு ஹேங்கிங் பாட் மாதிரி தான். அதை அப்படியே நம்ம தொங்க விட்டோம், ஜன்னலில் தொங்க விட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து அந்த ப்ரெஷ், நம்ம டூத் ப்ரஷ்லாம் வச்சுக்கிற மாதிரி எல்லா பர்பஸுக்கும் அது உதவும். இருந்தாலும் நான் வந்து செடி வைக்கிறக்காக வச்சுக்கிட்டேன். ஏன்னா அது வந்து சுற்றி ஹோல்ஸாக இருக்கும், அதில் வைக்க முடியாது. அதனால சின்னதாக பிளாக் கலரில் ஒரு டப்பா இருந்தது. செடிகள்லாம் நர்சரியில் விற்பாங்கல்ல, அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த செடிகளுடைய டப்பாலாம் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன், எடுத்து வச்சுக்குவேன். இது மாதிரி நம்மளுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறக்காக. இப்போ அதில் வந்து கோகோ பீட்டு போட்டு துளியூண்டு மணி பிளான்ட் செடி கட்டிங் தான் வச்சு விட்டேன். அது பார்த்திங்கன்னா நிறைய வளர்ந்து இப்போ சுற்றி வந்து நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருச்சு. நல்லா வளர்ந்து கீழே வருது அப்படின்னா மறுபடியும் நம்ம அப்படியே ரவுண்டாக உள்ளே சுற்றி விட்டு நல்லா அமுத்தி விட்டுட்டு கொஞ்சம் மறுபடியும் மண்ணோ கோகோ பீட்டோ போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வளருது. அப்போ தினம் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்து வளர ஆரம்பிக்குது, நல்லா ஹெல்த்தியாக வளருது. இது என்னோடய அனுபவத்தில் நான் கண்டது. இது பார்த்திங்கன்னா இப்போது இந்த கிச்சனில் வைக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயார்ட்ட வைக்கக்கூடிய அந்த பாட்டிலையும் சூப்பராக வளர்ந்துருச்சு. நம்மளுடைய கல் உருளி இருக்குல்ல, இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டுகிட்டே இருந்தீங்க அன்னைக்கு கூட, அக்கா ரொம்ப நாளாச்சு கல் உருளிலாம் பார்த்து அப்படின்னு. அதில் எல்லாம் மணி பிளான்ட் செடி வச்சு விட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டில் கோமாதா உருளி இருக்கிறதுனால இந்த கல் உருளியில் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா கீழே ஹோல்ஸ் எல்லாம் போட முடியாது, எந்த அளவுக்கு வருதோ அப்படின்னு சும்மா கோகோ பீட்டை போட்டு வச்சு விட்டேன். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. அப்படியே நல்லா ஹெல்த்தியாக நல்லா அடர்த்தியாக அந்த பாட்டு ஃபுல்லாமே மணி பிளான்ட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக வளருக்கு வளர்ந்துருக்குது. மொதல் அப்படியே வளர்ந்து கீழே வந்துச்சு, மறுபடியும் உள்ளே சுற்றி ரவுண்ட் பண்ணி உள்ளே அமுத்தி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே அப்படியே வேர் பிடிச்சி மறுபடியும் புதுசு புதுசாக வந்து இலைகள் வர ஆரம்பிக்குது. நம்ம மண்ணுக்குள்ளே வச்சாவோ இல்லை தண்ணிக்குள்ளே போட்டாவோ இந்த அளவுக்கு க்ரோத்திங்காக வருமா அப்படின்னா என்னோடய அனுபவத்தில் வரலைங்க. நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலை. வரும், ஆனால் லைட்டாக தான் தழைஞ்சு வரும். அதுக்கப்புறம் அதோட க்ரோத் வந்து அப்படியே நின்றுக்கும். நம்ம நிறைய நல்லா பெரிய தொட்டியாக வச்சு மண் மண்ணில் தான் நான் முன்னாடி, அதாவது இந்த நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சுருக்கக்கூடிய அந்த பெரிய மணி பிளான்ட் செடி நிலைவாசல் ஃபுல்லாக ஏற்றி விட்டுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்து மண்ணில் தான் வச்சுருக்கேன். ஆனால் மறுபடியும் அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கோகோ பீட்டு போட்டு கலந்து வச்சுருக்கேன். அதனால தான் அவ்வளோ க்ரோத்தாக வளர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வரைக்குமே போயிடுச்சு, நிலைவாசல் மேலே வரைக்குமே போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வருது. இந்த கோகோ பீட் பார்த்தீங்கன்னா மீஷோவில் கிடைக்கிதுங்க. ஒரு பிளாக், அதாவது ஒரு செங்கல் அளவுக்கு இருக்கக்கூடியது ஒரு கிலோ விற்கிது. அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருது. அது ஒன்று வாங்கினா போதும், கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு தொட்டியில் வச்சிடலாம். அவ்வளோ பொத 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 பொதன்னு தண்ணி ஊற்றின உடனே அப்படியே ஊறி நிறைய வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை அப்படியே கொஞ்சம் மண் கலந்து அதோட நிறைய கலக்க வேண்டாம், கொஞ்சமாக கலந்து அந்த வேர் வந்து நல்லா ஊடுருவி போகிறதுக்கு அந்த கோகோபீட் வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சீக்கிரம் வந்து உள்ளே வேர் இறங்க ஆரம்பிக்குது. வேர் சுற்றி இறங்க ஆரம்பித்தோடனே என்ன ஆகுதுன்னா அந்த மணி பிளான்ட் வந்து நிறைய கிளைகள் வர ஆரம்பிக்குது, குட்டி குட்டியாக இலைகள்லாம் வர ஆரம்பிக்குது. அப்போ நல்லா அடர்த்தியாக வளருது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நல்லா சன்லைட்டில் கொண்டு போய் வைங்க. ரொம்ப வெயிலாக இருக்கையில் வைக்காமல் காலையில் இல்லது சாயந்தரம் உள்ள வெயிலில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியில் வைங்க. இல்லை அப்படின்னா செமி சேட் இருந்தால் கூட போதும், நம்ம வந்து வெயிலில் வைக்க தேவையில்லை. ஏன்னா அது அவ்வளோ சூப்பராக வளர ஆரம்பிக்குது. இப்போ நான் வந்து கிச்சனில் வச்சுருக்கிறதெல்லாம் லைட்டாக தான் வெயில், அந்த வெளிச்சம் மட்டும்தான் வரும். அதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வளருது. இது வந்து அந்த கல்லூரியில் உள்ளதெல்லாம் வந்து போர்ட்டிகோவில் வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து அதில் லைட்டாகவே அந்த வெளிச்சத்துக்கே அது வந்து வளர ஆரம்பிக்குது. அதே போல் இந்த சைடு உள்ள அந்த பாட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் தான் வச்சுருக்கேன். வெயில் இல்லை அப்படின்னா எடுத்துக்கொண்டே கொஞ்ச நேரம் காலையில் வெளியில் வச்சுருவேன். அந்த காலையில் வரக்கூடிய அந்த வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வந்து உள்ளே வச்சுக்குவேன். இப்படி இந்த மணி பிளான்ட் செடி வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வீடு ஃபுல்லாக செடியாக வளர்க்கலாம். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு செடி இந்த செடி. வீடு ஃபுல்லாக நல்லா பச்சை பசேல் இருக்கும்போது நம்மளுடைய மைண்டும் ரிலாக்ஸாக இருக்குங்க. அந்த செடிகளுடைய அந்த பச்சையை பார்த்தோமாவே நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது டக்குன்னு மாறிடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து மன கஷ்டம், ஏதோ ஒரு மன அழுத்தம் இருக்குது அப்படின்னா இந்த செடிகளுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா இது அப்படியே டோட்டலாக நம்மளை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுரும். ரொம்ப மன கஷ்டம் மன அழுத்தம் இருக்கும்போது நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு நல்ல உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்குமோ, யாரோட பாட்டு பிடிக்குமோ அதை நல்லா வந்து கேட்டுக்கிட்டே இந்த மாதிரி செடிகளை வந்து சின்ன சின்ன பாட்டில் வந்து வைக்க ஆரம்பிங்க. அப்போ வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே நம்மளை விட்டு அப்படியே மறைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப மனசுக்கும் சரி மைண்டுக்கும் சரி ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு நம்ம அதிலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியில் வந்துடலாம். இதெல்லாம் என்னோட சின்ன சின்ன அனுபவங்களை நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மணி பிளான்ட் செடி வச்சு வளருங்க. எந்த செடிகள் வேணாலும் வச்சு வளர்க்கலாம். இப்போ இந்த ஸ்னேக் பிளான்ட் இருக்குது இல்லையா, பாம்பு கத்தாழைன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வச்சது கூட அப்படியே வந்து எனக்கு ஒரு மாதிரி போயிடுச்சுங்க. ஆனால் இது மாதிரி கோகோ பீட்டில் வச்சது பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விலாகில் ஷேர் பண்ணுறேன். அதுலேருந்து பார்த்து கோகோ பீட்டில் வச்சு விட்டது இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செடியாக வர ஆரம்பிக்குது. ஏன்னா அது வந்து நல்லா முளைச்சி வெளியில் வர்றதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கோகோ பீட் போட்டு வைக்கிறது. அதை நான் விலாகில் காட்டுறேன் பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செடியாக வந்துருச்சு. ஆனால் மண்ணில் வச்சது வரவே இல்லை. அது அப்படியே நான் எப்படி வச்சேனோ அப்படியே தான் இருக்குது. அப்படி இந்த கோகோ பீட்டு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை கடைகளில் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. வாங்கி வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சின்ன சின்ன பாட்டாக இருந்தாலும் அதில் போட்டு செடிகள் வச்சு வளருங்க. ரொம்ப வீடும் நல்லா மங்களகரமாக இருக்கும் பார்க்குறக்கும். நல்லா வந்து வீடு ஃபுல்லாக செடிகள் இருக்கிறப்போ நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா வந்து யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா அந்த மணி பிளான்ட் செடி எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வளர்க்குறீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக மட்டும் நீங்கள் வந்து தண்ணி மட்டும் லைட்டாக தெளித்து விடுங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், ஊற்றக்கூட தேவையில்லை. அந்த இலைகள் சுற்றி இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க தண்ணியை. இல்லை அப்படின்னா லைட்டாக கையில் எடுத்துட்டு அப்படியே வந்து தெளித்து தெளித்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நல்லா தெளித்து விடுங்க. தினமுமே நம்ம தெளிக்கலாம். தண்ணி ஊற்றுறதை விட தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதமே வந்து அதுக்கு போதுமானதாக இருக்குது வேர்களுக்கு. இன்னொரு கிளைகள் எல்லாம் அந்த தண்ணி படும்போது புது புது கிளைகள் வந்து வர ஆரம்பிக்குது. குட்டி குட்டியாக வந்து கிளைகள் வருது. அந்த இலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல் ரொம்ப ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்குது. இதுக்கு நான் எந்த உரமுமே இது வரைக்கும் இந்த செடிகளுக்கு நான் கொடுக்கல, சும்மா கோகோ பீட்டில் மட்டும் வச்சது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குதுல்ல, அதை கூட நம்ம வந்து நல்ல தண்ணியில் கலந்துட்டு போர் வாட்டரில் கலக்காதீங்க. ஏன்னா அது வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து செடி ஃபுல்லாக அந்த இலைகள் எல்லாம் வந்து அப்படியே வந்து உப்பு படிஞ்ச மாதிரி ஆகுது. அதனால நல்ல தண்ணி ஃபில்ட்ரு வாட்டரில் அந்த அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்துட்டு அதையும் கூட நம்ம தெளித்து விடலாம். ரொம்ப சூப்பராக வளருது. இதுதான் வந்து நான் வந்து மணி பிளான்ட் செடியை வச்சு இந்த மாதிரி தான் நான் வந்து வளர்த்திட்டு இருக்கிறேன். இன்னுமே ரொம்ப பாட்டில்லாம் இருக்குது, அதில் தண்ணி ஊற்றாமல், அதாவது கோகோ பீட்டையே உள்ளே வந்து போட்டு நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த செடிகளை வச்சு விடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு சாத்தியமாக வளரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து வளர்த்து பார்க்கலாம். ஏன்னா இதில் ரொம்ப நல்லா வருது இல்லையா. அடுத்த விலாகில் நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோவாகவே நான் வந்து கொடுக்குறேன். நிறைய பாட்டில் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இந்த பாதாம் எல்லாம் நம்ம குடிக்கிற அந்த பாட்டில் எல்லாமே, பாதாம் கீர் குடிக்கிறோம் இல்லையா, அந்த பாட்டில் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மொதல் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். அந்த வீட்டில் இருக்கும் போது தண்ணியில் தான் போட்டு ஜன்னலில் லைனாக வச்சுருப்பேன். இந்த வீட்டில் வந்து அதெல்லாமே எடுத்துகிட்டு சும்மா வெறும் பாட்டிலாக போட்டு வச்சுருக்கேன். இனி அடுத்து இந்த கோகோ பீட் போட்டு தான் வந்து குட்டி குட்டியாக கட்டிங் எடுத்து போட்டு அதில் வளர்த்து பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக வருதுங்கிறத பார்க்கலாம். அதை உங்களுக்கு நான் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும், நான் செய்யக்கூடிய டிப்ஸுங்க எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வந்து வீட் விலாகாக அல்லது வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா எல்லா சகோதரிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே செடி வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசையாக தான் இருக்கும். ஒரு சின்ன செடியாவது ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க முடியாதா அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து யோசனை பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து இந்த வீடியோலாம் நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து எல்லாருக்குமே போய் சேரும். எல்லாருமே பயன்பெறட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும், மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு ஹாப்பியாக இருக்கட்டும். இந்த டிப்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். இதை யாரெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.